ஹரே ராமா. ராத்திரி நேரத்து பூஜையில்
ரகசிய தரிசன ஆசையில்
ஒரு ஆராதனை.
இதில் சுகவேதனை.
ராத்திரி நேரத்து பூஜையில்
ரகசிய தரிசன ஆசையில்
ஒரு ஆராதனை.
ஆஹா, இதில் சுகவேதனை.
ஹரே ராமா
ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா.
ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
லா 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 லா.
ஈகம் எங்கும் தேனூறுது காமனவன் நீராடுது.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசையில்
ஆஹா, இது ஆராதனை.
ஒரு சுகவேதனை. லா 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 லா.
உயிர் போயிட போகுது.
லா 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 லா.
ஏய் இந்தடி பினிஷிங் சரி.
முடிச்சு.
இது என்னடி இது?
Hi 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 hi.
hi, நீங்க நீங்க எந்த நாடு? வெளிநாடா?
I am foreign girl.
ஃபாரினா?
Yes yes, I am foreign foreign.
ah, ஃபாரின்ல இருந்து வந்துருக்கீங்களா?
Yes yes.
யார் யார் வந்துருக்கீங்க? எந்த ஆ ah
எந்த நாடு? My country, my country is the Kandanur railway gate.
எந்த country?
Kandanur railway gate.
O, foreign.
Foreign, வெளிநாடு.
அதாவது கண்டனூர் ரயில்வே கேட் வந்து வெளிநாடு.
Yes yes.
ஆ,
அங்கேருந்து ஏரோப்ளேனில் வந்துச்சு.
இங்கே கண்டனூர் கண்டனூர் ரயில்வே கேட்லேருந்து.
எஸ் எஸ் எஸ்.
ஆ, வந் எங்கே?
ஏரோப்ளேனில் வந்து பின் ஏரோப்ளேனை பின்னாடி மேய விட்ருக்கு,
ஆமாம், பசிக்கும்ல.
தண்ணியை போட்டு மேயுது.
சரி, aeroplane.
Yes. My name is Sunita.
உங்கள் பேர்?
என்னத்தா?
இப்போ முடியாது, இப்
No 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 no
ஆ ஆ
இப்போ தர மாதிரி இல்லை.
no Suni, no bad words,
அவனு ஓ இஷ்டத்துக்கெல்லாம் நீ கேட்டவொன்னே கொடு.
ஆ ah
no bad word only. எனக்கு தமிழ் குஞ்சு குஞ்சு தான் தெரியும்.
ஒன்லி என்னது?
தமிழ் குஞ்சு குஞ்சு தான் தெரியும்.
ஏப்பா இது என்ன வேடு?
தமிழ் குஞ்சு குஞ்சு,
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஆங்கில வேடு. ஏப்பா இது ஆங்கில வேடு தானே?
தமிழ் குஞ்சு தமிழ் குஞ்சு குஞ்சு தெரியும்.
சரி,
ஆ,
எடுவட்ட முண்டை.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
My name is Sunita.
அப்படியா?
Yes, எங்கள் நாட்டில்
எது எது?
ஆ அப்படியா?
சுருக்கி தான் கூப்பிடுவாங்க. எஸ், சுனி சுனின்னு கூப்பிடுவாங்க.
அப்படியா?
Yes.
நல்ல வேலைக்கு இங்கே என்ன வேற மாதிரி கூப்பிடுவா.
My father is name,
உங்கள் ஃபாதர் நேம் என்னங்க?
எங்கள் அப்பா பேர் வெதர் வெதர் பண்ணி.
உங்கள் அப்பா ஆ வெதர் பண்ணியா?
எஸ்
ஓ, அப்படி ஒரு பேராக இருக்கு.
அப்பா ஏ வச்சிரு
எஸ் ஆ
உங்கள் அம்மா
என்ன சண்டையை போடுற? அவங்க அப்பா வேற அவ சொல்லிட்டு இருக்கா, நீ என்ன எடுக்கிறதா நீ அவர்கிட்டே போய் கேள்வி கேட்டுட்டு இருக்க.
எஸ் எஸ். எங்கள் எங்கள் my mummy is name, அம்மா நேம் மஞ்ச புஞ்சை.
உங்கள் அம்மா பேர்? மாமி. என்ன புஞ்சை?
மஞ்ச புஞ்சை
சூப்பர் புஞ்சையா இருக்கே.
அது எங்கள் சித்தப்பா பேரு. சூப்பர் புஞ்சை எங்கள் சித்தப்பா பேரு. மை ஃபேம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
என்ன
என்னது ஒரு
எஸ் எஸ்.
சித்தப்பா பேரு சூப்பர் புஞ்சை.
ஆமாம், எங்கள் பெரியப்பா பேர் வந்து முகர புஞ்சை.
ஆஹா,
ஆமாம், பெரியம்மா பேர் தேவ புஞ்சை.
குடும்பமே லூசு புஞ்சை.
எஸ், லூசு புஞ்சை. வா, அது தாய் மாமா பேரு
தாய்மா அவனுக்கு லூஸ்.
லூசு புஞ்சை. தாத்தா பேர் இருக்கு.
வெரி குட் புஞ்சை.
நோ நோ, தாத்தா பேரு கேன புஞ்சை. தாத்தா பேரு கேன புஞ்சை, பாட்டி பேரு கிறுக்கு புஞ்சை.
இப்படியே சொன்னா நான் கடுப்பு புஞ்சை ஆயிருவேன்.
வா, கடுப்பு புஞ்சை அது எங்கள் சித்தப்பா பேரு.
ஐயோ, குடும்பமே
ஃபேமிலி உங்களுக்கு தெரியும். எங்கள் அப்பா சொன்னிச்சு அப்பயும் தமிழ் மா அந்த தமிழ்நாட்டுக்குள்ளே போனோம்னா அவங்க சொந்த பந்தம்லாம் நிறைய இருக்கும்.
என்னன்னு ம்
எங்கள் அப்பா உங்களுக்கு தெரியும்.
நிறைய இருக்கும். நல்லா நல்லா தெரியும்.
Thank you thank you thank you.
ஆமாம்.
Ah yes. வா, பார்த்தீங்களா, அவருக்கும் புஞ்சையை பற்றி தெரிஞ்சிருக்கும். எங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கும்.
என்ன வரலாறு?
எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் லவ் மேரேஜ்.
ஆ
எங்கள் அப்பா வெளிநாடு ஃபாரின், கண் Kandanur railway gate.
ஃபாரின் எது Kandanur railway கேட்டு.
Yes. எங்கள் அம்மா பக்கத்தில் கிராமம் சிங்கப்பூர்.
எந்த கிராமம்? டேய், என்ன தலையிலா சொல்லிக்கிட்டு சிங்கப்பூரா?
ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி நேராக எங்கள் தாத்தா கேன புஞ்ச காலில் போய் விழுந்தாங்க.
ஆ ஆ சரி.
எங்கள் தாத்தா ஒத்துக்கலே.
ஆ
ஆனால் இருந்தாலும் அந்த நேரத்துல என் மாமா லூசு புஞ்சை எங்கள் அம்மா விட்டு வந்துட்டாரு.
ஏன் அப்புறம்
நல்ல வேளை எங்கள் பாட்டி கிறுக்கு புஞ்சை காப்பாத்திருச்சு. அப்படி இப்படின்னு த்ரீ மந்த்லேயே பிறந்து வெளில வந்துட்டேன். ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களோ
இல்லை, இதெல்லாம் தேவை புஞ்சான்னு யோசிக்கிறேன்.
மொத்தத்திலே. அப்புறம் இப்படியே பேசினா அப்புறம் நெளிவு புஞ்சை. ஆமா, ஒரு விஷயம் எங்க அப்பா ஒன்று சொல்லி என்னை அனுப்பிச்சாரு.
என்ன விஷயம்? என் என்ன சொல்லி அனுப்புனாரு?
எல்லாரும் நந்தவனத்துக்கு போகணும்னு சொல்லி பக்கத்தில் பாரினுக்கு போயிட்டு வான்னாரு.
ம் ஆ பாரின்கா?
ஆமாம், பாரின் புதுக்கோட்டை.
பாரின் பக்கம் பக்கம். ம் எது
புதுக்கோட்டை இல்லை, அது நேற்று. இன்னைக்கு எங்கள் அப்பா இன்னொரு நாட்டுக்கு போக சொன்னார்.
எங்க?
இந்த நாட்டுக்கு வரத்துக்குள்ளே விசா எடுக்க ரொம்ப ப சிரமப்பட்டேன்.
ஆமாம், கண்டனூர் ரயில்வே கேட்லேருந்து வரணும்னா விசா, பாஸ்போர்ட்டு
ஆமாம், பாஸ்போர்ட்டு எல்லாம். அதுவும் புதுவயல் சந்தைப்பேட்டைகிட்ட போகணுன்னாரா, நாடு ரொம்ப பெரிய நாடு, ஏரோப்ளேன் இருக்கிறதுக்கு இடம் இல்லை.
ஆ ஆ ஆ ஓ சரி,
கொண்டு வந்து இறக்கிட்டேன். எனக்கு முன்னாடி ஒருத்தன் வந்தாலே, அவன் வந்தாளா?
இந்தா வந்திருக்காங்க.
எங்க அவன்?
அம்மா மின்னல்
பாட்டியம்மா ஜக்கம்மா. ம்
அடியே நல்லா இருக்கியா? அடி அடடா, அழகுன்னு அழகு இப்படியாண்டி அழகி இருக்கணும். நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கண்டி, நல்லா இருக்கடி.
என்ன ஒரு மாதிரியா இருக்க இன்னைக்கு?
ஏய்,
ஒரு செக்ஸியா இருக்க மாதிரி இருக்க.
இவ யாரு?
இவ என்ன இப்படி கேட்குற?
இவ
ஏ எனக்கு தெரியல உனக்கு?
நீ யாருன்னு கேட்குறீங்களா?
டோலி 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 டோலி.
அடி பாவி, கடைசியில் இப்படி கேட்ட. தோழி தான் என் பேரு. அந்த வேற சொன்னி அது கிடையாது.
எஸ் எஸ் டோலி. வா, உங்க பேரு?
ஆ சரி. ஏன்டி என் பேர் தெரியாது உனக்கு?
தெரியல. அப் இல்லை இல்லை, என் பேரு சுனி.
இருளை. ஆமாம் ஆமாம். வேற மாதிரி சொன்ன?
நோ நோ, சுனிதா, சுருக்கி சுனின்னு கூப்பிடுவாங்க.
ஓ சுருக்கி சொல்றியா? சரி சரி.
எஸ் எஸ் எஸ். நம்மளாம் ஃபாரின், வெளிநாடு.
ஆமாம், எங்கேருந்து வர்ற நீ? ம் சரி சரி.
ஆ ஆமாம், அங்கே ஆ
ஆமாம், நம்மளாம் எங்கே போகிறோன்னு தெரியுமா உனக்கு?
நம்ம போகிறது இருக்கட்டும்.
ஆ
ஒவ்வொரு பகுதிக்கு நாடகத்துக்கு போகும்போது ஏன்டா இந்த ஊருக்கு நாடகத்துக்கு வந்தோம்னு தோணும்.
சரி. ஆமாம்
காரணம் என்னென்னா, வெளியில் நடிகர்களை பார்க்கறதுக்கு ஆளே இருக்கிறது இல்லை.
சரி.
காரணம் அந்த அளவுக்கு வெளி போகிற ஊரில் பார்ட்டிக்கு எப்படி போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நம்ம ஊரில் பபுன் டான்ஸ் முடிச்சும் ஆளுகெல்லாம் உட்காந்து பார்க்குறாங்கன்னா எவ்வளோ ஒரு பெரிய ரசிகர்கள். முதல்ல உங்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த இதே ஆர்வம் குறையாமல் விடிகிற வரையும் இருக்கணும். அதுதான் பெரிய விஷயம்.
அதெல்லாம் இருப்பாங்கடி, கவலைப்படாத.
ஆமாம், அவங்க இல்லைன்னாலும் நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன்.
சரி. ஏன் ஏன்?
ஏன்னு சொல்லு, ஏன்னா எப்படியா இருந்தாலும் பபுன் டான்ஸ் முடிச்சவர்னா பார்த்தியா ஆளுங்க உட்காந்துருக்காங்க.
ஆமாம்.
நாரதர் சந்திப்பு, வள்ளியம்மா, இவங்களையெல்லாம் பார்த்துட்டு எனக்கு என்ன கடைசியில் ஒருத்தர் வருவார், அவரை நினச்சி தான் பாவமாக இருக்கு.
யாருடி அவரு?
சம்போன்னு அவரை வெளியில் வரப்போ அவர் அம்போன்னு விட்டுட்டு எல்லாரும் போயிடுறது.
அம்போன்னு பேரா? போக மாட்டாங்கடி.
பாவம், அவர் வேலை பிடிச்சிக்கிட்டு தனியாக, அவருக்கு ஒரு ஸ்ட்ரென்த்துக்கு ஒரு வேலு பார்த்தியா.
ஆமாம் ஆமாம், தனியாக நிற்கிறாருல,
ஆமாம், ஆனால் நம்ம அப்படி விட்டுறக்கூடாது.
விடக்கூடாது.
இன்னைக்கு காலகாலத்தில் ஐயோ பழைய பழைய லாங்குவேஜ் வந்துடுது.
என்னடி என்ன என்ன என்ன?
கா நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு காவலுக்கு போகணும்.
ஓ அப்படியா?
ஐயோ, வெளிநாட்டு பாஷை பேசுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது. நீ என்ன உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்க?
அப்படியாடி?
அப்படி பார்க்காத. முப்பத்தஞ்சு ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா கடை, அப்படி பார்க்காத. அப்போ உன் பார்வை காம பார்வையாக இருக்கு. வேணாம், நம்பி ஏமாந்துருவேன். மறுபடியும் சொல்கிறேன், நான் வர வர பாவாடை தாவணியே போடுறதில்ல.
ஏண்டி ஏன்
அது பெரிய பிரச்சனை ஆகுது.
அது ரொம்ப பெரிய பிரச்சனையா?
ஆமாம், முந்தா நாள்லாம் போன ஊரில் ஆமாம் போ போடுறதுல போ போடுறதுல பிரச்சனை இல்லை, அதை போட்டதுனால ஒரு பிரச்சனையே
அப்படி என்ன பெரிய பாவாடை தாவணி போடுறதுனால பிரச்சனை? ஆ
என்ன பிரச்சனை?
வந்துருச்சு. தண்ணியை போட்டு ஒரு நாலு பேர் முந்தா நாள்
ஆ
சரி.
ஒரு போன வருஷம்தான்
என்ன பண்ணாங்க? சரி.
ஓஹோ,
ராமேஸ்வரம் பக்கம் நாடகம்.
ம்
ராமேஸ்வரம் இங்கெல்லாம் இல்லை, ரொம்ப கிட்டத்தில்.
ஆமாம், இங்கெல்லாம் இல்லை, நம்ம கிட்டத்தில்.
சரி.
சரி, இருந்தாலும் அந்த விஷயத்தை அப்புறம் பேசிக்குவோம். அம்மா விடுவோமா?
ஆமாண்டி. வள்ளியம்மா கூப்பிடுமா?
வள்ளியம்மா,
வள்ளியம்மா.
வள்ளியம்மா, வண்டியில மாமன் பொண்ணு காலை கனவினில் காதல் கண் கண்விழித்தேன்.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை. ஏ சண்டித்தான செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்ட குதிரை. ஓ பெண்ண போலதான் பூவ போலதான் கட்டி காப்பவன் நான் தான் நான் தான். ஓ கட்டி காக்கவும் தட்டி கேட்கவும் நீயும் பார்க்கணும் நாள் தான் நாள் தான். வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை. ஏ சண்டித்தான செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்ட குதிரை. உன்னாலதான் மூடி வச்ச சேலை தடத்தான் துண்டு தட்டி ஆள, கண்ணாலதான் டாவடிக்கும் வேலை, காட்டு எங்க நெட்டுறிய வாழ, சும்மாதான் வேகம் தான் வருது, வைக்க வர பார்த்துச்சே எருது, கண்ணாலந்தான் ஆகலைக்கு நகரு, கிட்ட வந்து ஆயிடும் தவறு. அம்மாடி ஆத்தாடி கேட்டுக்கிட்டே மல்லாடி, வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை. ஏய் சண்டித்தனம் செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்ட குதிரை. ஓ பெண்ண போலதான் பூவ போலதான் கட்டி காப்பவன் நான் தான் நான் தான். ஓ கட்டி காக்கவும் தட்டி கேட்கவும் நீயும் பார்க்கணும் நாள் தான் நாள் தான். வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை. ஏ சண்டித்தனம் செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்ட மதுரை குதிரை.
மதுரை குதிரை மதுரை.
வள்ளியம்மா வணக்கம்.
நலமோடு புகழோடு வாழ்க வளர்க.
ஏ அம்மா வணக்கம் சொல்றீ.
அடியே அப்பா சொன்னாங்க கணக்கு காட்டுக்கு போய் காவலெல்லாம் பாக்கணும்னு.
ஆமாம்மா,
வந்தமா காவல் பார்த்தோமா போனமான்னு இருக்கணும் இல்லையா?
அப்படிதான் இருக்கணும்.
வெட்டி பேச்சுக்கு வீண் பேச்சுக்கு ஏதாவது இங்க இடம் இருக்கா?
இடம் இல்லை, அதனால சேர்ந்து அப்படியே விரட்டிட்டு கிளம்பிடுவோம்.
இல்ல. அதனால மூணு பேரும் சேர்ந்து கும்மி அடிச்சு விளையாண்டுட்டு ஒரே விரட்ட விரட்டிட்டு கிளம்பிடுவோம். ம் வாங்க வாங்க ஆரம்பிக்கலாம்.
டக்குன்னு இது பண்ண முடியாது. அம்மா
அடியே நல்லா இருக்கியா?
Good morning.
ஏய் குட் மார்னிங் தான். ஆமா குட் மார்னிங் தான். நல்லா இருக்கியா?
நல்லா இருக்குமா? நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஏய் அடச்சி
என்னம்மா என்ன what this is?
பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குடி. உன்னை பார்க்கும் போது எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது, நான் சொல்லவா?
தேங்க்ஸ்மா. என்ன என்ன பாட்டு என்ன பாட்டுமா?
என்ன பாட்டுன்னு சொல்லவா?
பாட்டே தெரியல.
தானதோம் தனன தானதோம் தனன தானதோம் தன பூக்கள் பூக்கும் தருணடி.
ஏப்பா இந்தம்மா ஆளு.
அது இல்ல, பூரோரம் புளிய மரம் குளிப்பி விட்டா சலசலக்கும்,
ஓ ஹோ
அப்படி கிடையாது, ரொம்ப
அது மாதிரி தாண்டி.
மேரி தேகா தூனே தானா சனம்
பலே பலே பலே.
ஏய்
யாரே ஹோதா ஹே
தில்லே புள்ள இறங்குமா,
எது மொத்த ஏய்
புள்ள இறங்குமா,
தில்லே புள்ள இறங்குமா, தில்லே புள்ள இறங்குமா, தில்லேலேலேலேலோ புள்ளரங்குமா, தில்லேலேலேலேலோ புள்ளரங்குமா,
இறங்கு இறங்கு.
இல்ல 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 புள்ளரங்குமா,
தில்லேலேலேலேலோ புள்ளரங்குமா. பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளரங்குமா. அடே
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளரங்குமா,
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளரங்குமா,
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளரங்குமா,
பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளரங்குமா. தில்லேலேலேலேலோ புள்ளரங்குமா, தில்லேலேலேலேலோ புள்ள.
புள்ளரங்குமா.
ஊருக்குமே வருவா புள்ளரங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ளரங்குமா.
ஊருக்கு மேல் வருவா புள்ளரங்குமா, வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ளரங்குமா,
ஊருக்குமே வருவா புள்ளரங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ளரங்குமா.
ஊருக்கு மேல் வருவா புள்ளரங்குமா,
வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ளரங்குமா, தில்லேலேலேலேலோ புள்ளரங்குமா, தில்லேலேலேலேலோ.
புள்ளரங்குமா.
புஞ்ச மரத்தடியில் புள்ளரங்குமா, கட்டி ஆடுவோமா புள்ளரங்குமா. அடே
ஊஞ்சா மரத்தடியில் புள்ளரங்குமா,
ஊஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ளரங்குமா, புஞ்ச மரத்தடியில் புள்ளரங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ளரங்குமா,
ஊஞ்சா மரத்தடியில் புள்ளரங்குமா, ஊஞ்சல் கட்டி ஆடுவோமா புள்ளரங்குமா, இல்ல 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 புள்ளரங்குமா,
இல்ல இல்ல.
புள்ளரங்குமா, புள்ளரங்குமா, இல்ல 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 புள்ளரங்குமா.
Very good, very good.
அச்சச்சோ, பறவை எல்லாம் வந்துருச்சே.
என்னாச்சு?
ஆமாமா.
ஒரே விரட்டா விரட்டிடுவோமா? ஆலோலம் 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 சோ ஆலோலம்.
So very good, very good.
ஆலோலம் சோ ஆலோ
ஏமா நல்லா இருக்குல்லம்மா, அப்படி இடுப்பு தெரிய ஆட்டணுமா?
ஆலோலம் சோ ஆலோலமே. ஏய் இங்க பாரு, இருக்கிற கடுப்பு கூட முடிச்சிருவேன், மரியாதை கிளம்பிரு.
வந்துட்டேன் வந்துட்டேன் முடி. ஏன் தங்கச்சி?
என்ன தங்கச்சியா?
ஆமா ஆடுறதுன்னா நம்ம தொழில உருப்படியா பண்ணுமா இல்லையா?
என்ன அண்ணே?
என்னடா தங்கச்சி
சீ, வெக்கமா இல்ல?
வேஷம் போட்டு பண்றா? சீச்சி, வெக்கமான சூடு சொரணை எதுவுமே கிடையாது.
ஆமா இல்ல இல்ல, அவனே அவனே விட்டுட்டு நீங்க எதுவும் என்ன பண்ணிருவீங்களோ அப்படின்னு ஒரு கண்காணிப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ
ஆலோலம் சோ ஆலோலம்.
ஐயா நான் தான் அண்ணன், அதுவே நம்பிருச்சு.
உண்மையாவே நீ அண்ணன் தானா?
ஓ அண்ணன் தான்டா.
பொய் சொல்ற?
ஏன்
இப்ப எங்க அப்பா இல்ல இல்ல எங்க அப்பா மேல சந்தேகம் வருது.
இருங்கண்ணா, இரு. இல்ல இல்ல ஏயா அவர் சொல்றத கேட்டீங்களா இல்லையா?
வேற எங்கேயும் போய்
இந்தாங்க இந்தாங்க புடிங்க, வச்சுங்க வச்சுங்க. பந்த கூட பிடிக்க முடியல. இந்தாங்க மாமா, இந்தாங்க மாமா, கேட்ச் பிடி மாமா. அடையப்பா மாமா,
ஏயா நீ அதுலயே தூக்கி போட எப்படி?
பிடிக்க கூடாதுதான். தங்கச்சி நான் தான் அண்ணன்.
ஏன் சீ, ஐயோ அண்ணன் அப்பா பாரு,
அட இருடா, அவுக்க வேணாமாடா. இப்ப நம்புறியாடா?
நம்ப மாட்டேன்.
ஓ இதுவா? இந்த வரேன். சி ரொம்ப பிரச்சனைங்க.
இந்த
சைஸ் எவ்வளவா அங்க பாத்தியா?
ஆமா,
கே கேள்வியே
இந்த பப்பு இந்த வேஷம் போட்டது போது இவ்வளவு இவ்வளோலாம் ரெஸ்ட் எடுக்காது.
எவ்வளோ ரிஸ்க்கு. ஆ ஆ ஆமா தங்கச்சி, இப்பயாவது நம்புறியாடா?
தூக்கிக்கலாம்னு பார்க்குறேன். இவ
நம்புறேன் போனேன்.
உள்ளபடியே பெண் பெண் வேஷம் எல்லாரும் நிறைய பேர் போடுறாங்க.
இப்பவும் நம்ப முடியாது.
ஆனால் அது ஒரு சில பேருக்கு பொருந்தும், அது உங்களுக்கும் பொருந்திருக்கு. அருமையாக பெண், ஒரு பெண் மாதிரியே தான் இருந்தியே. ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி நன்றி.
ஜோரா ஒரு கைதட்டு கொடுங்க.
இல்லை, அது மட்டும் இல்லை,
அதுவும் சாதாரண பெண் மாதிரி இல்ல, வெளிநாட்டுக்கார பெண் மாதிரி.
பாராட்டு பாராட்டு.
Thanks,
ஐயோ வெக்கத்தை பாரு.
thanks.
thank you.
கிளம்புனே முதல்ல
ஆமா முதல்ல இதுக்கு மேல நம்மள என்ன தங்கச்சி போயிட்டு வரோம் உள்ள.
இப்போ இப்பவும் நம்ப மாட்டேங்கிறேன்.
போயிட்டானே.